என்ன ப்ரோ கடையில வியாபாரத்தை பார்க்காம ஏதோ படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? ப்ராடக்ட் புதுசா இருக்கு, என்ன ப்ரோ இது?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
ஸோ இதான் நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்க டபுள் பெட். இது லாஸ்ட் டைம் நம்ம சேனல்லே போட்டிருந்தோம், சிங்கிள் சைஸ் பெட் போட்டிருந்தோம். நான் ஒரு ஆள் படுத்து இருந்திருப்பேன். இது பார்த்தீங்கன்னா நான் படுக்கிறதுக்கு போக எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க கிளியரா. இது ரெண்டு பேர் தாராளமாக படுக்கிற மாதிரி உள்ள பெட்டு. பெட்டில் எப்படி ஏர் ஃபில் பண்ணணும்னா இங்கே ஒரு பட்டன் இருக்கும், இதை அழுத்துனீங்கன்னா இது ஓப்பன் ஆகிடும். இதில் ஏர் இன்ஃப்ளேட்டுக்கும் இருக்கும், ஏர் டிஃப்ளேட்டுக்கும் இருக்கும். இது வந்து ஏர் இன்ஃப்ளேட் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் இந்த பெட்டே ஃபுல்லாக ஆகிடும் உங்களுக்கு. ஃபில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. வேணாலும் நம்ம கேரி பண்ணி தூக்கிட்டு போகலாம் ப்ரோ. நம்ம ஈவன் காரில் வச்சுட்டு வேணாலும் கொண்டு போகலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு படுக்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டு பில்லோவும் சேர்த்தே வந்துடும். இதில் வந்து அந்த பேட்டரி இருக்கும் உங்களுக்கு, நம்ம ஆன் பண்ணி காமிச்சிருப்போம் உங்களுக்கு. அந்த பேட்டரி இருக்கும், அந்த ஏர் பம்ப் இருக்கும், நம்மளுக்கு ரீசார்ஜ் பண்ணுற கேபிள் இருக்கும் இதில். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மள சிங்கிள் பெட்டுமே அவைலபிள் இருக்குது. நம்ம கிட்ட சிங்கிள் பெட்டும் அவைலபிள் இருக்குது. இதுலேயுமே சேம் நம்ம வச்சு கேரி பண்ணி ஒரு பேக் மாதிரி கொடுத்துருவோம். அதில் வச்சு நம்ம எங்கே வேணாலும் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இதுவுமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3500 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டபுள் சைஸ் பெட் வந்து நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து 4500. சிங்கிள் பீஸ் டெலிவரி பண்ணுவோம். ஆர்டர் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி எடுக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணுங்க.